இப்போது விகிதாச்சார தொடர்புதான் நம்முடைய கணக்கு. ஷர்மிளா மூன்று மணி நேரம் விளையாடினால் இரண்டு மணி நேரம் படிக்க வேண்டும். அதேபோல மகேஷ் ஏழு மணி நேரம் விளையாடினால் நான்கு மணி நேரம் படிக்க வேண்டும். குறிப்பிட்ட நேரத்தை விளையாட்டிற்கு ஒதுக்கினால் அதற்கு ஏற்ற விகிதத்தில் வீட்டு பாடம் படிக்க நேரம் ஒதுக்க வேண்டும். இந்த தொடர்பை கணக்கிட ஒரு வரைபடம் போட்டுக்கொள்வோம். விளையாடிய நேரத்தை குறிக்க எக்ஸ் அச்சு, படிக்கும் நேரத்தை குறிக்க ஒய் அச்சு. ஷர்மிளா ஐந்து மணி நேரம் விளையாடுகிறாள் என்றால் படிக்க வேண்டிய நேரம் எது? அதை சொல்கிற புள்ளி எது? இந்த இரண்டில் ஒன்றை முதலில் கண்டறிய வேண்டும். முன்பே பார்த்தோம், விளையாட்டு நேரம் எக்ஸ் அச்சு, படிக்கும் நேரம் ஒய் அச்சு. ஷர்மிளாவின் விளையாட்டு படிப்பு நேரம் இடையிலான உறவை சொல்லும் கோடு எது? ஷர்மிளா மூன்று மணி நேரம் விளையாடினால் இரண்டு மணி நேரம் படிக்க வேண்டும். ஆக எக்ஸ் அச்சில் மூன்று மணி நேரம், ஒய் அச்சில் இரண்டு மணி நேரம். இவை இரண்டும் சிவப்பு கோட்டில் இந்த புள்ளியில் சந்திக்கிறது. இங்கே எக்ஸ் அச்சில் மூன்று சேரும்போது ஒய் அச்சில் இரண்டு சேர்கிறது. மூன்று மணி நேரம் விளையாட்டு, இரண்டு மணி நேரம் படிப்பு. படிக்க வேண்டிய நேரம் இன்னும் இரண்டு மீதம் இருக்கிறது. ஷர்மிளாவின் விளையாட்டு படிப்பு ஆகிய இரண்டிற்குமான விகிதத்தை காட்டுவது இந்த சிவப்பு கோடு. இது ஷர்மிளா ஐந்து மணி நேரம் விளையாடுவதற்குரியது என்பதை குறிப்பிடுகிறது. இங்கே சி என்ற புள்ளி வருகிறது. அது ஷர்மிளா படிப்பதற்கான நேரம் விளையாடுவதற்கான நேரத்தை காட்டிலும் சற்று குறைவு என்று காட்டுகிறது. ஆக விடை சி என்கிற போது விளையாடும் நேரம் அதிகம். அப்படியானால் மகிழ்ச்சிதானே?